வணக்கம் சார். jailer two promo எப்படி இருக்கு பார்த்துருப்பீங்க, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
jailer two promo வழக்கம் போல ஒரு நெல்சனுடைய டெம்ப்ளேட்ல ஒரு மாசான ஒரு கெத்து. அதுலேயும் அந்த லாஸ்ட்டு ஒரு rajni சார் நிற்கும் போது பாம் பிளாஸ்ட் ஆகும் தெரியுங்களா? அப்படி அவர் லுக்கும் போது பார்க்குற அந்த ஃப்ரேமை பாருங்க ஜி, ஃப்ரேமை பாருங்க, என்ன லுக்கு, கண்ணை பாரியா கலரை பாரியான்னு சொல்லிட்டு அவர் சாலமன் பாப்பையா சொன்னதாக இருக்கும். அந்த எழுபத்தி நாலு வயசுல ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, பின்னாடி டைனமிக் எக்ஸ்ப்ளோஷனில் வந்து அப்படி நிற்கும் போது செம்மையாக இருந்துச்சு.
கூலி ட்ரைலரும் பார்த்துருப்பீங்க, இப்போ jailer 2 ப்ரோமோவும் பார்த்துருப்பீங்க. So Coolie versus Jailer two இதை கம்பேர் பண்ணும்போது உங்களுடைய தாட் என்ன?
சி யூஸ்வலாக rajni சார் படங்களை நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா படத்துலையுமே அவருக்குன்னு தனித்துவமாக இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா அந்த மாஸ் ஸ்டைல் கூட செகண்ட் மாஸ் அப்படிங்கிற அந்த ஒரு வேல்யூ தான். இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர் வந்து full and full drug trafficking அந்த ஏரியாவில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இந்த ட்ரக்கு வயலன்ஸு, அதே மாதிரி வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா துப்பாக்கியும் அவர் காமிச்சிட்டாரு. நீ புதுசாக அவரே கண்டுபிடிச்சி ஏதாவது துப்பாக்கி காமிச்சா தான் உண்டு. ஸோ அவருடைய வே ஆஃப் அப்ரோச்சே வேற. இப்போ நெல்சனோட வே ஆஃப் அப்ரோச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப thin line of the story, ஆனால் அதில் பயங்கர டார்க் ஹியூமர் இருக்கும். நம்மளாம் வந்து ஒரு பயங்கர ஹைஜாக்கிங் அப்படின்னு போயிட்டு இருப்போம், அதில் வந்து அப்படியே லைட்டாக வந்து ஒரு ஹியூமரோடு அந்த கதையை கொண்டு போவார். ஸோ ரெண்டுமே நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் ரெண்டுலேயுமே வந்து rajni சாருக்கு ஸ்கோப் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு மாசா ஒரு ஆக்ஷன் ஒரு பண்ணுறாரு அப்படின்னா இதில் கிளாஸாக ஒரு காமெடி பண்ணுவார். ஸோ ரெண்டுமே வந்து ஆடியன்ஸ் ரசிப்பாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கூலி பெஸ்ட்டா இல்லை jailer 2 பெஸ்ட்டான்னா என்னை பொறுத்த வரைக்கும் rajni தான் பெஸ்ட்.
ஜெயிலர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் அதுல மல்டி ஸ்டார் காஸ்டிங் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்பட்டது. அந்த வகையில jailer 2வை பொறுத்த வரைக்கும் இதுல என்ன மாதிரியான மல்டி ஸ்டார் காஸ்டிங் இருக்க வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் அதுல இருப்பாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
நானுமே யோசித்தேன், ஜெயிலர் டூல அதெல்லாம் பையனை கொலை பண்ணிட்டாங்க, நீங்கள் இதுக்கடுத்து என்ன கதை போக போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. பட் நெல்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்கும், எப்பவுமே வந்து அவர் அந்த ரூட் காஸ்ட்ல இருந்து வேற ஒரு ஆங்கிள் ஒரு கதையை எடுத்துட்டு போயிடுவார். நம்ம இதுதான் நினைச்சுக்கிட்டு இருப்போம், ஆனால் அந்த ஆங்கிளையே அவர் மாற்றிருப்பாரு. பட் இந்த இது ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதே வந்து நாங்கள் இந்த ஜெயிலர் டூவோட ப்ரோமோ எதிர்பார்த்ததே வந்து லைக் அவருடைய பர்த்டே அப்பயே எதிர்பார்த்தது, December twelve twenty twenty four அப்பயே வந்து எதிர்பார்த்தது.
டிசம்பர்ல.
ஏன்னா மோஸ்ட்லி அப்பயே வந்து அது ரிவீல் ஆகிடும் அப்படின்றது. ஏன்னா அப்போ ஷூட்டிங் போயிட்டு இருந்தது, அதெல்லாம் தெரியும்.
ஓகே.
ஈசிஆர் சைடில் தான் போயிட்டு இருந்தது ஷூட்டு. இதை இதை பற்றின ஷூட் எல்லாமே அங்கே தான் போச்சு. ஸோ that mostly எடுத்திருப்பாங்க, அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் ரொம்ப டிலே. அண்டு இப்போ கூலி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து இதில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஆரம்பிப்பாங்க. பட் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு இல்லையா, இன்னி இதுக்கு அடுத்து வந்து ஃபுல்லி அப்படியே இதுலேயே இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி அனிருத் வந்து இந்த மியூசிக் சைடு கொஞ்சம் கம்போஸ் பண்ண ஆரம்பிப்பார். ஓவராலாக என்னன்னா அந்த மல்டி ஸ்டார் காஸ்டிங் அப்படிங்கிற ஒரு வேல்யூ, யார் எத்தனை பேர் வந்தாலும் அந்த இடத்துல தனியாக தெரிகிறது rajni சார் தான். ஸோ அந்த ஒரு ஃபீல் தானே நமக்கு தேவைப்படும். இதை தாண்டி யாராவது ஜெயிக்கிற ஜொலிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ரேர் ஃபினாமினா. ஏன்னா நீங்கள் ஜெயிலர் படத்துலேயே பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டார் காஸ்டிங் தான். நிறைய actor Sunil sir, Mohanlal sir, Shivarajkumar எல்லாருமே இருப்பாங்க.
Shivaraj.
ஆனால் சிவராஜ்குமார் சார் மட்டும் தனியாக தெரிவார். என்னப்பட்ட மோகன்லால் சாரே வந்து பெருசாக தெரிய மாட்டார். கமல்ஹாசன் படத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால் சார் தனியாக தெரிவார். இப்போ இந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா சிவராஜ்குமார் சார் தனியாக தெரிவார், மோகன்லால் சார் பெருசா அந்த அளவுக்கு தெரிய மாட்டார். அப்போ ரீசன் என்ன அப்படின்னா எல்லா எல்லா ஆங்கிலையுமே கண்ட்ரோல் பண்றது யாருன்னா rajni அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை. ஸோ அந்த ஆளுமையை பார்க்கும்போது நம்மளே தெரியாம நமக்குள்ள இருக்கிற ஒரு அட்ராக்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த அட்ராக்ஷன் எல்லாமே வந்து டோட்டலாக கம்பெனிங்கே நம்மளை அங்கே போகுது. அதை தாண்டி நம்ம பார்க்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர்.
tamil cinema வை பொறுத்த வரைக்கும் பார்ட் டூ படங்கள் வந்து பெருசா எங்கேயுமே ஒர்க் ஆனதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது jailer 2 எப்படி இருக்கும்? ஏன்னா ஜெயிலர் படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினிக்கும் ஒரு மிகப்பெரிய ஹிட் அண்ட் பிளாக் பஸ்டர், அதே மாதிரி நெல்சனுக்கும் ஒரு மிகப்பெரிய கம்பேக் அப்படின்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் jailer 2 அப்படிங்கிற ஒரு பார்ட் டூ ஃபிலிம் அப்படின்றது எப்படி பாக்குறீங்க? ஒர்க் ஆகுமா?
இல்லை, எனக்குமே அது எப்படின்னா எனக்குமே அதில் நம்பிக்கை இல்லை. என்னடா அது பார்ட் டூங்கிறீங்க. ஏன்னா இன்ஃபேக்ட் விவேக் சார்னு நினைக்கிறேன், எந்திரன் படத்தப்போ லிங்கா படம்னு நினைக்கிறேன், ஒரு இன்டர்வியூ வந்து rajni சார் வந்து விவேக் சார் இன்டர்வியூ பண்ணார்.
ஓகே,
அப்போது sir Thalapathy part two, Baadshah part two இதெல்லாம் எப்போ சார் வரும் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அப்போது rajni சார் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு தளபதி தான், ஒரு பாட்ஷா தான், அந்த ஒரு கண்டென்ட் வந்துருச்சு, அது ஹிட் அடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் அதை தொடக்கூடாது, அதோடைய வேல்யூலேயே அப்படியே இருந்துடணும் அப்படின்னு சொன்னார் rajni சார். அதுக்கப்புறம் நானும் ரொம்பவே ஜெயிலர் டூலாம் சும்மா கப்ஸ் அடிக்கிற வேலை, அதெல்லாம் பெருசாலாம் நடக்காது அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் அவர் ஓகே சொல்ல மாட்டார் அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். ஏன்னா அவருக்கு வந்து இந்த பார்ட் டூ அப்படிங்கிறது அந்த அந்த நாஸ்டாலஜி திங்ஸ் எல்லாம் கிடையாது. பட் பார்ட் டூ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு. ஒரு படம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த படம் அதான், அதுக்கப்புறம் அது பார்ட் டூவோட அந்த எக்ஸ்டெண்டட் வெர்ஷன்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். பட் இது எப்படி அவர் நெல்சன் கன்வின்ஸ் பண்ணாரு அப்படிங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அவருக்கு ஜெயிலர் டூல ஒரு ஓகே சொன்னது. ஒருவேளை வேற ஒரு சீக்வன்ஸாக இல்லாமல் வேற ஒரு எபிசோடு மாதிரி எடுத்து அதுக்கு ஜெயிலர் பார்ட் டூ அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம், அது கூட ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ என்ன ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் இது எனக்கு ஒரு பெரிய shocking news. And in fact நீங்க சொல்ற மாதிரியே எனக்குமே வந்து இந்த பார்ட் டூ வேர்ஷன்ஸ்ல வந்து பெரும்பாலான படம் eighty percentage of the movies are flop தான்.
flop தான்
அதுல வந்து இன்க்ளூடிங் கமல்ஹாசன் சார். அப்போ இதை தாண்டி வந்து இந்த jailer 2 அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்ப எல்லாம் எல்லாருமே பெரிய படம் அப்படின்னாலே ஹைப்ல போயிடுச்சுங்க, பயப்படுறாங்க பூரா பேரும். ஆடியன்ஸ் தேட்டருக்குள்ள போகிறதுக்கே பயப்படுறாங்க.
பேசுறதுக்கு.
பெரிய படமா வேணாண்டா, போனாலே கொலையா கொண்டு விட்டுருவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் ஓடுறாங்க. இதை தாண்டி rajni சார் அப்படின்ற அந்த ஒரு ஆளுமைக்காக வேணா இப்போ உள்ள போகலாம். அதுலேயுமே பார்ட் டூ அப்படின்னும் போது இன்னும் ஒரு தயக்கத்தோட தான் உள்ள போவாங்க. பட் எனிவேஸ் அது நம்ம அப்கமிங் பீரியட்ஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதையே நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும்.
சமீபத்துல ஜெயிலர் ஒன்ல இருந்த விநாயகம் வர்மா அந்த கேரக்டர் பிளே பண்ணியிருந்தவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, rajni சார் கூட ஃபர்ஸ்ட் டைம் அந்த டேக் எடுக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருந்தது, பட் அதுக்கப்புறம் அவர் என்னை கன்வின்ஸ் பண்ணாரு. அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, வர்மா இல்லாம ஜெயிலர் இல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கான்பிடன்ஸா இருந்தது அப்படின்னா அதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்தது rajni அப்படி சொன்னது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி rajni அவர்களுக்குமே ஹீரோ அப்படின்றதும் புதுசு கிடையாது, வில்லன் அப்படிங்கிறதும் புதுசு கிடையாது. சோ அவருடைய இந்த வார்த்தையை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் என்ன தெரியுங்களா, rajni சார் மேல ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கும். இந்த ரெஸ்பெக்ட் எல்லாமே வந்து எல்லா நடிகர்களும் எல்லாருமே வந்து சொல்லும்போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இதே வார்த்தைகளும் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஜஸ்ட் வந்து எப்படி சொல்றது, பெருமைக்காக அந்த திரைவெளியில பேசுற மாதிரியான ஒரு வார்த்தை தான். சி இப்போ அவர் வந்து விநாயகம் வந்து ஒரு சாதாரண ஆக்டர்லாம் கிடையாது, ஒரு காம்படிட்டிவ் ஆக்டர். திமிரு படத்துல வந்து ஒரு பக்கம் ஸ்ரேயா ரெட்டி ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னொரு பக்கம் விநாயகம் தனியாக ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் வந்து நான் rajni சாரை பார்த்து பயந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கப்சா விடுற வேலை. rajni சார் மேல ஒரு மரியாதை இருக்கும். rajni சார் அந்த ஒரு மரியாதை, அந்த சீக்வல் ஸ்பேஸு, அவர் பழகுற விதம் வந்து எல்லாரையுமே கட்டி போடும், அரவணைக்கும். ஆனா இவர் மட்டும் இல்லை, இது மாதிரி பெரும்பாலான நடிகர்கள் வந்து rajni சார் பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன், ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்க்கும்போது அவர் எளிமையை பார்த்து ரசி, அதெல்லாம் உண்மை. ஆனா rajni சார் கூட வந்து நான் நடிக்கும்போது வந்து நான் தயங்கினேன், அது பண்ணேன், இது பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது கஷ்டம். ஏன்னா as an actor, ஒரு காம்படிட்டிவ் ஆக்டர் இன்னொரு ஆக்டர் கூட நடிக்கும்போது சூப்பரா பண்றாருப்பா, நம்மளும் சூப்பரா பண்ணணும்ப்பா அப்படின்ற ஒரு தாட்டு தான் வரும். பயந்தேன் அப்படின்றது எந்த ஆக்டருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய ரத்தத்துல ஊறி போன ஒரு விஷயமா நான் நம்புறேன். இன்ஃபேக்ட் நீங்க இப்போ அரவிந்த் சாமியோடைய ஃபர்ஸ்ட் படம் தளபதி, அந்த தளபதி படத்துல அரவிந்த் சாமி சார் எங்கேயுமே எந்த இன்டர்வியூ போய் பாருங்க, நீங்க rajni சார் கூட நடிச்சீங்களே, மம்முட்டி சார் கூட நடிச்சீங்கல்ல, நாகேஷ் சார் கூட எல்லாம் நடிச்சிருக்கீங்கல்ல, அந்த படத்துல நடிக்கும் போது உங்களுக்கு rajni சார் பண்ணும்போது ஒரு பயம் இல்லையா அப்படின்னு. பயம் இல்லை, மரியாதை இருந்துச்சு. எதுல அவங்க நடிக்கும் போது நம்மளும் அதுக்கு ஏத்தாப்புல கோப்பை கொடுத்து நடிக்கணும். ஆக்சுவலாக அதுதான் உண்மையான வார்த்தைகள். அரவிந்த் சாமி சார் சொல்றாருன்னா அதுதான் உண்மையான ஒரு பயம் நடக்கும். என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டரா இருந்தா, ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டரா இவ்வளவுக்கு அந்த படத்துல அவரே வந்து ரொம்ப ஃப்ரீயா வந்து மரியாதை இருந்துச்சு, ஆனா எனக்கு பயம்லாம் இல்லை அப்படின்னாரு. ஸோ ஒரு மரியாதை வேற, பயம் வேற. இவங்க எல்லாருமே வந்து என்னன்னா அந்த அந்த rajni சாரை ப்ரைஸ் பண்றேன் அப்படின்ற அந்த ஒரு காரணத்துக்காக தன்னை வந்து இது பண்ற மாதிரி ஒரு விஷயமா தான் இதை நான் பாக்குறேன். ஆக்சுவலா வந்து என்னன்னா நீங்க வந்து அவர் வந்து ஓவர் டூ பண்ண வேணாம். பட் rajni சார் கூட நடிக்கும்போது எனக்கு வந்து rajni சார் கூட நடிக்கிறோம், நம்ம அதுக்கும் ஈக்குவலண்டா எப்படியோ ஒரே டேக்கில் முடிச்சுன்னா நீங்க நடிச்சு பேசிருக்கீங்க, அது பாராட்டுக்குரியதா இருக்கும். நான் இதனால இதாயிட்டேன், rajni சார் சொன்னதுக்கப்புறம் கூப்ப ஆயிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதுக்கு ஜஸ்ட் வந்து இந்த பப்ளிசிட்டி பண்ற விஷயமா தான் நான் பாக்குறேன்.
tamil cinema ல எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒண்ணு ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒவ்வொரு பெரிய படங்கள் வரப்பையும் இது பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. rajni படங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் நிறைய ரெக்கார்ட் பிரேக்கரா இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஐம்பது கோடி, ஃபர்ஸ்ட் நூறு கோடின்னு எல்லாமே முதல் முதலா பிரேக் பண்ணது rajni சாரோட படங்கள் தான். அந்த வகையில இந்த படம் ஆயிரம் கோடி ரெக்கார்ட் பிரேக் பண்ணுமா?
தெருக்கோடிக்கு போகாம இருந்தா சரிதான். பொதுவா அதுதாங்க எங்க பிரச்சனையே என்ன தெரியுங்களா? நான் இதுக்கு முன்னாடி சில ஒரு சில நேர்காணல்ல கூட நான் சொல்லியிருக்கேன். உலகத்திலேயே வந்து நம்மளால கணிக்கவே முடியாத ரசிகர்கள் யாருன்னா நம்மளுடைய தமிழ் ரசிகர்கள் தான். எந்த படத்தை வாழ வைப்பாங்க, எந்த படத்தை வாழ விடாம பண்ணுவாங்கங்கிறது உங்களாலையும் கெஸ் பண்ண முடியாது, என்னாலையும் கெஸ் பண்ண, யாருனாலையுமே கெஸ் பண்ண முடியாது. நம்ம இந்த படம் சூப்பரா போகும் அப்படின்ற நம்பிக்கையில நம்ம போய் உட்காருவோம். நிறைய பேருடைய நம்பிக்கையா இருக்கும். ஆனா அங்க போய் உட்காரும் போது அந்த படம் உங்களுக்கு பிடிக்காம போகும். இந்த படம் இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த படம் அங்க போகும்போது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். எதிர்பார்க்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பாருங்க, ஒரு ஏழு படங்கள் வந்திருக்கு, ஒரு பெரிய பெரிய படங்கள்லாம் வந்திருக்கு. ஆனா பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இன்னைக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டா போய்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரி
அப்போ உங்களால எதையுமே நீங்க அறுதிட்டு சொல்ல முடியாது. இப்படி மக்களுடைய கணிப்பு, அவங்களுடைய டைரக்ஷன், அவங்களுடைய பார்வை எல்லாமே வந்து இன்றைய காலகட்டங்கள்ல மாறி இருக்கும்போது இந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிற ஒரு விஷயமே என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு அபத்தமான ஒரு விஷயமா தான் பாக்குறேன். படம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இது எப்படி தெரியுமா இருக்கு, இன்னும் தாலியே கட்டல, அதுக்குள்ள வந்து டெலிவரிக்கு டேட்டு குறிச்ச மாதிரி தான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு படம், அந்த படம் ஒன்றும் அவுட்டு கொடுக்கும். அந்த அவுட்டு கொடுக்கும்போது ஒரு விஷயம் கொடுக்கும். அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு அது எவ்வளோ ப்ராசஸ் கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது அது நல்லா இருக்கும். பட் வரதுக்கு முன்னாடி இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், இந்த ஒரு ஹைப்பு தான் ஆடியன்ஸோடைய டிசப்பாயின்மெண்ட் காரணமாக நான் பார்க்குறேன். ஸோ ஓவராலாக வந்து என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த ஒரு பாயிண்ட்டே என்ன பொறுத்த ஆயிரம் கோடியா இருக்கும், ஆயிரம் கோடி அடிச்சா என்ன, ஐயாயிரம் கோடி அடிச்சா என்ன, நம்ம செலவு பண்ண போகிறது இரநூத்தம்பது ரூபா தானே ஒரு ஆளுக்கு.
இந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிற டாக் வரும்போது இன்னொன்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புஷ்பா டூலாம் எடுத்துக்கிட்டாலும் கூட நார்த் சைடு டிக்கெட் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க தமிழ்நாட்டில் ஒரு படத்துக்கு ஆவரேஜா one eighty to two hundred rupees இருக்கு அப்படின்னா அங்க நார்மலாவே ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து five hundred, three fifty to four hundred இதுதான் டிக்கெட்டோடைய ரேஞ்சா இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில பார்க்கும்போது அதனால அவங்க ஆயிரம் கோடி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாமா? இங்க டிக்கெட் பிரைஸ் கம்மியா இருக்கிறதுனால ஆயிரம் கோடி அடிப்பதுல சிக்கல் இருக்கு அப்படின்றது இந்த டிக்கெட் வேரியேஷன், அந்த பிரைஸோட வேரியேஷனை எப்படி எடுத்துக்கிறது?
இப்போ நீங்க சொன்னதே புஷ்பா படத்தை எடுத்துக்கிறேன். புஷ்பா படம் வந்து எல்லா ஊர்லயுமே ஹிட் அடிச்சிச்சு, எல்லா ஊர்லயுமே கலெக்ஷன் அடிச்சிச்சு, எல்லா ஊர்லயுமே டிக்கெட் ரேட்டும் ஜாஸ்தி. நம்ம ஊர்ல கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க டிக்கெட் ரேட்டு இதை தாண்டி எக்ஸீட் ஆகவே ஆகாது. நீங்க கேஸ் போடலாம்.
ம்.
எக்ஸீட் ஆயிடுச்சுன்னா அந்த டிக்கெட் ரேட்ல எம்ஆர்பி ரேட்டு என்ன இருக்கோ அதை ஃபிக்ஸ் பண்ணி அதை தான் அவங்க கொடுப்பாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இங்க புஷ்பா டூ இங்க இங்கவும் பெரிய மார்க்கெட்டு, பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு. ஆனா எந்த அளவுக்கு கலெக்ஷன் எடுத்துச்சு புரியுதுங்களா? கம்பேரிட்டிவ்லி நீங்க மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல வந்து புஷ்பா டூ உடைய கலெக்ஷன் கம்மி தான். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஆயிரம் கோடி அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த ஆயிரம் கோடி அங்கே அடிக்குது, இங்க இது பண்ணுது அப்படின்னும் போது நீங்க இதுல இருந்து அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். மற்ற ஊர்ல அந்த ரசிகர்களுடைய ரசனை எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும், நம்ம ஊர் மக்களுடைய ரசிகர்களுடைய ரசனை எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிறையவே வித்தியாசப்படும்.
இப்போ நம்ம ஒரு மலையாள படத்தை தலையில ஒதுக்கி வச்சும் கொண்டாடுவோம், ஒரு தெலுங்கு படத்தை தலையில ஒதுக்கி வச்சும் கொண்டாடுவோம், ஒரு ஹிந்தி படத்தையும் தலையில ஒதுக்கி வச்சு கொண்டாடுவோம், வேற ஏதோ ஒரு ஒரு நாட்டுல இருக்கிற ஒரு உலக சினிமாவையும் தலையில ஒதுக்கி வச்சு கொண்டாடுவோம். அவஞ்சர் மாதிரியான ஒரு படங்கள்ல உட்காந்து கடைசியில உட்காந்து ஒருத்தர் அழுகுறாரு அப்படின்னும் போது இறந்துட்டாருன்னு அடுத்த செகண்ட் வந்து நம்மளே உட்காந்து அழுதுகிட்டு இருந்தோம். ஸோ இங்க எந்த படத்தை எப்படி கொண்டாடுவோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஏன்னா மற்ற மொழிகள் மற்ற ஊர்கள் எல்லாம் வந்து சினிமா அப்படிங்கிறது ஒரு ஜஸ்ட் அன் என்டர்டெயின்மெண்ட். இங்க வந்து அது வாழ்வியலோட சார்ந்த ஒரு விஷயம். அவங்க வாழ்க்கைக்கு அது ஏதோ ஒரு பல விஷயத்துல நெருக்கமா கனெக்ட் ஆகுது அப்படின்னா அவங்க அதை தலையெழுத்துக்கு வச்சு கொண்டாடுவாங்க. அது வந்து அடுத்தவங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக நம்மளுக்கும் பிடிச்சிருக்குன்ற அவசியமெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கல, பிடிச்சிருக்குன்னா பிடிக்கல. ஒரு மனதான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும்தான் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். இல்லைன்னா அந்த படம் செதறடிக்கிறது தான் படம். அப்படி இருக்கும்போது இந்த டிக்கெட் வேரியேஷன் மட்டுமே வந்து ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ண முடியாது. நம்மளுடைய ரசிகர்களுடைய ரசனை இருக்கு இல்லையா, இந்த ரசனையை வந்து யாருனாலையுமே ஃபில்ஃபில் பண்ணி கரெக்டான ஒரு வேல படம் கொடுக்கறது கஷ்டம் இன்றைய காலகட்டங்கள். ஏன்னா எல்லா படங்களும் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எல்லா படங்களும் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உண்மையிலே மிக்ஸ்டு கல்ச்சர் அப்படிங்கிறது நமக்குள்ள வந்து நிறையவே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அதை தாண்டி அவங்க வந்து ஒரு படத்தை எஃபர்ட் எடுத்து போடணும் அப்படின்னா அது ஹார்ட் ஒர்க்கிங், அதே சமயம் கொஞ்சமா லக்கு இருந்தா மட்டும்தான் நீங்க சொல்ற இந்த ஆயிரம் கோடி இந்த ஒரு விஷயத்துக்குள்ள இங்கிருந்து கொஞ்சம் போகும்.
இப்படி படங்கள், அதாவது வசூல் வேட்டையை வைத்து தான் அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டா இல்லையா அப்படிங்கிறது சமீப காலமாகவே தீர்மானிக்கப்படுது. அந்த அடிப்படையில உங்களுடைய பர்சனல், நீங்க இது வரைக்கும் பார்த்ததுலயே இந்த படம் பெருசா வசூல்லாம் அடிக்கல, ஆனா இது ஒரு நல்ல படம், இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான உங்களுடைய படம் இல்ல உங்களுடைய தாட் அதை பத்தி என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.
எல்லாருமே சொல்லிட்டாங்க மேடம், நிறைய படங்கள் இருக்கு. ஒரு ஒரு படம் ரெண்டு படம்லாம் சொல்ல முடியாது, ஆஹ் ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. இப்போ கடைசியா டிசம்பர் மாசம் திருமாணிக்கம்னு ஒரு படம் வந்துச்சு. அது ஆக்சுவலா ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் தான். ஒரு கேரளா பார்டர்ல நடக்கிற ஒரு அழகான கதை தான். அது ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட்டை பத்தி பேசின ஒரு படம் தான். எத்தனை பேர் பார்த்தாங்க? இந்த அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லலாம், ஜமா படத்தை சொல்லலாம், எலெக்ஷன் ஒரு படத்தை சொல்லலாம், ப்ளூ ஸ்டாருங்கிற ஒரு படத்தை சொல்லலாம். ஆஹ் இது மாதிரி நிறைய படங்கள் இருக்கு, வரிசையா இருக்கு. பட் என்ன அந்த பிரச்சனை அப்படின்னா, நீங்க வந்து இங்க படம் நல்ல படங்கள் பேசப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நல்ல படங்கள் பேசப்படவில்லைங்கிறதையும் தாண்டி இங்க வந்து நிறைய படங்கள் அடுத்த டைம்ல வந்தா மொத்தமா வருது, இல்லைன்னா ஒண்ணுமே வரமாட்டேங்கிற கதை தான். ஒரு ஒரு ரெகுலரைசேஷன் இல்லை. இந்த இப்போ பாருங்க, விடாமுயற்சிங்கிற ஒரு படம் தள்ளி போகுதுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த ஒரு விடாமுயற்சிங்கிற அந்த ஒரு படத்தோட ஃபில்ஃபில்மெண்ட்டுக்காக கிட்டத்தட்ட பத்து படங்கள் அந்த ரேஸ்ல வந்துச்சு. அதுல ஒரு மூன்று படங்கள் பின்வாங்குச்சு, ஏழு படங்கள் நிக்குது. அதுல ஒரு படம் முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா மீதி இருக்கிற இந்த ஆறு படங்கள் இருக்கு இல்லையா, இந்த ஆறு படங்களை பாலா படங்களும் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற இந்த ஐந்து படங்கள் எதனால முன்னாடியே வரணும்னு நினைச்சாங்க?
அப்போ இந்த பிரச்சனை என்னன்னா, ஒரு ரெண்டு படம் ஒரு மூணு படம் வாரத்துக்கு வருது அப்படின்னா, ஒரு மூணு படம் வாரத்துக்கு வருது அப்படின்னா ஒரு ஆடியன்ஸோட மனநிலையில நம்ம ஒரு டிக்கெட் காஸ்ட் வந்து ஒரு இரநூறுவா வச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு மூணு படம் அப்படின்னா வீக்கெண்ட் வந்து ஒரு ஐநூறுரூவாயிலிருந்து ஒரு ஆயிரம் ரூபா வரையிலும் செலவு பண்ண முடியும். கொஞ்சம் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் அந்த மாதிரினா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா வரையிலும் செலவு பண்ண முடியும். ஒரு மூணு படம் போதும். அந்த ஒரு மூணு படமும் நல்ல படமா இருக்கும் பட்சத்தில் அந்த மூணு படமே வந்து ஒரு கலெக்ஷன் எடுக்கும். இந்த மூணு படமே நல்லா இல்லாத பட்சத்தில் அந்த கலெக்ஷன் சுத்தமா இருக்கும். ஆனா நீங்க ஒரு மூணு படம் மூணு படம் போது அவங்களுக்கு ஒரு அயற்சி இருக்காது. இப்போ இந்த மூணு படங்களும் இந்த ரெகுலரைசேஷன் இல்லாம ஒரு இடத்துல ஒரு படம் மட்டும் கொடுத்து ஒரு பெரிய படத்தை ஒண்ணு மட்டும் கொடுத்து ஆயிரத்தி ஐநூறு தேட்டர்ல அந்த ஒரு படம் மட்டும்தான் ஓடுது, மற்ற எல்லா படமும் அந்த படம் நல்லா இருக்குன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு தேட்டர்ல அந்த படம் நல்லா இருக்குன்னா காட்சிகள் அரங்கு நிறைந்த காட்சிகளா இருக்கும். ஒருவேளை அந்த படம் மொக்க படமா இருக்கு அப்படின்னா அரங்கே வந்து காத்து வாங்கும். அப்போ காத்து வாங்கும் போது வசூல் ரீதியா அதை அடி வாங்கும். வசூல் ரீதியா அடி வாங்குன்றதையும் தாண்டி ரசிகர்களுடைய மனநிலை என்ன ஆகும்னா, ஒரு மொக்க படத்துக்கு போய் உட்காந்து இவ்வளவு பில்டப் கொடுத்துட்டீங்களாடான்னு ஒரு கோவம் வரும். இந்த கோவத்துல இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல இருந்து ஓடிடியில போய் ஒரு பத்து படத்தை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அன்னைக்கு இருக்கிற என்டர்டைன்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து அந்த படம் போயிருச்சு, இந்த படம் நல்லா இல்லை, இப்போ வேற ஏதாவது ஒரு படம் அந்த வாரம் பார்த்தாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, வேற எந்த படமும் இல்லாத பட்சத்துல ஓடிடில ஏதோ ஒரு படம் பார்ப்பாங்க. ஒரு சாதாரண படமா இருக்கும். அந்த படம் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த பாரு எவ்வளவு அழகா ஒரு படம் எடுத்து வச்சிருக்காங்க, இந்த படத்துல ஏன்டா தேட்டர்ல போடாம இப்படி ஒரு படத்தை போட்டு எங்களை கொலையா கொல்றீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். இப்போ ரசிகர்களுடைய மனநிலை மண்டை கழுவி எல்லாமே மாறிடும். இதுக்கு தான் என்ன சொல்றேன்னா, ஒரு மூன்று படம் மினிமம் வருது அப்படின்னா அந்த மூணு படம் அடுத்த மூணு அடுத்த மூணு அடுத்த மூணுன்னு வரும்போது ஒரு ரெகுலரைசேஷன் வரும். இப்போ ஒரு படம் ஏதோ ஒரு படம் ஓடாம போகலாம், ஏதோ ஒரு படம் ஆவரேஜா இருக்கலாம், ஏதோ ஒரு படம் சூப்பர் ஆகலாம். பட் ஒரு மூணு படம் அப்படிங்கும்போது ஒரு காம்படிஷன் இருக்கும். அந்த டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் இந்த ரசிகர்களுக்குள்ளுமே வந்து ஒரு வே ஒரு வே பாஸ் ஆகும். கரெக்டா இந்த கனெக்டுக்குள்ள இந்த படம் போகுது அப்படின் போது அவங்களும் வந்து கரெக்டா என்கேஜிங்காக வச்சிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் உடஞ்சி வந்து எல்லாமே பிஸ்னஸ் வணிக ரீதியாக அது சுயநலம் சார்ந்த பிஸ்னஸாக இருக்கும்போது தான் இது எல்லாமே அடி வாங்குது. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன படங்கள் பெரிதா பேசப்படலை அப்படின்னா பெரித பட பெரிய படங்களுடைய மிகப்பெரிய தாக்கம் வந்து சின்ன படங்களை கூட பார்க்க விட மாட்டேங்குதுங்கிறது தான் உண்மை.